சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலத்தின் கட்டாயம் நாளை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். அது என்ன விஷயம் என்று நீ நிச்சயமாக உன் சாயப்பா என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இன்று உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த சாயப்பா சர்வ நிச்சயமாக நாளைய தினம் உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இதை என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு குழப்பத்திற்கு உனக்கு தெளிவு கிடைக்கும். நாளைய தினம் இதை செய்யலாமா வேண்டாமா என்று உனக்குள் தோன்றிய எண்ணத்திற்கு உனக்கு நிறைவான நிம்மதி கிடைக்கும். நீ நினைத்ததை விட்ட விஷயங்கள், நீ செய்யாமல் விட்ட விஷயங்கள் என்று எத்தனை எத்தனையோ விஷயங்கள் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடப்பில் கிடக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ எந்த மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை உன் சாயப்பா நானும் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். எல்லாம் ஒரே நாளில் தீர்ந்து விடாது. எல்லா பிரச்சனைகளும் ஒரே நாளில் தீர்வினை உனக்கு கொடுத்து விடாது. எல்லாவற்றிற்கு பின்னாலுமே ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும் அல்லவா? எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே நிச்சயமாக ஒரு சூழ்நிலை உருவாகும் அல்லவா? அது என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன் என்பதனை முதலில் உணர்ந்துவிட்டு அதன் பிறகு இந்த சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்கத் தொடங்கு. நான் இருந்து உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிறேன் என்றால், நான் இருந்து உனக்கு ஒரு திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் தருகிறேன் என்றால், அதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கான நம்பிக்கைகளை கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் இந்த சாயப்பா உன்னை தேடி வரும்பொழுது நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு சொல்லாமல் விட்டு விடுவேனா? சில நேரங்களில் தோராயமாக இந்த விஷயம் நடக்கும் என்று உனக்கு உன் சாயப்பா சொல்லி இருப்பேன். ஆனால் இது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விஷயம். நாளை உன் வாழ்க்கை நடந்தே தீரும். எக்காரணம் கொண்டும் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உனக்கு நடந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு முடிவிற்கு வந்த பிட்ட பிறகு அது ஒருபோதும் உனக்கு நடக்காமல் போய்விடாது அல்லவா? இன்று இருக்கின்ற நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மிகுதியான ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இன்று இருக்கின்ற நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரும் வேதனைகளை தந்து கொண்டிருக்கின்றது.
இதையெல்லாம் நீ தாண்டுகின்ற நாள் எப்பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கப் போகின்ற நாள் எதுவென்று நினைத்து கொண்டிருந்தாய். அது மட்டுமல்ல என் குழந்தையே, ஒருவரை காண வேண்டும் என்று நீ மிகவும் ஆவலோடு நின்று கொண்டிருந்தாய். இவரை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிற்று. குறைந்தபட்சம் அவர்களை காணவில்லை என்றாலும் கூட அவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற உணர்வையாவது நான் பெற வேண்டும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அந்த உணர்வை உனக்கு கொடுக்க நாளைய தினம் இந்த சாயப்பா ஒரு முடிவை செய்திருக்கின்றேன். அது நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒருவரின் வருகையும் நாளை நிச்சயமாக உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென இந்த வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கின்ற அன்பு என்றும் என்றென்றும் உனக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் யார் உன்னை கைவிட்டாலும் இவர்களின் அன்பு உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கும். அப்பேற்பட்ட ஒருவரின் வருகை நாளை உன் இல்லத்தில் நிச்சயமாக இருக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாளை நடக்கும்பொழுது நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் பணி நம்மை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா எதனால் சொன்னார், எதற்காக சொன்னார் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற அன்பு அங்கே உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதற்காக இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். போலியான அன்பினை கண்டு என் குழந்தை நீ கதை கலங்கி நிற்கின்றது எல்லாம் போதும். போலியான அன்பை கண்டு என் குழந்தை நீ வாழ்க்கையை வெறுத்து இதையெல்லாம் போதும். உண்மையான அன்பினை காண வேண்டிய கட்டாயமும் நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக இருக்கின்றது. பல உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றது. பல நன்மைகளை இந்த வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக உனக்கு வந்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் உனக்கு நான் கொடுப்பதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பலனுக்குத்தான் கிடைக்கத்தான் போகின்றது. யாராக இருக்கும் என் குழந்தையை தேடி வருகின்றவர்கள் என் குழந்தையை நாளைய தினம் உனக்கு உன்னுடைய இல்லத்தில் இறந்து போனவர்கள், உன்னுடைய முன்னோர்கள் என்று இவர்கள் எல்லாம் உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற நாள் நாளைய தினம். வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்த இவர்களை நினைத்து நீ எத்தனை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். மீண்டும் இவர்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்து விடாதா, மீண்டும் ஒரு முறையாவது இவர்களை சந்தித்து விட மாட்டோமா என்று என் குழந்தை நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக நாளைய தினம் கிடைக்கும். இவர்களை நீ உணரத்தான் போகின்றாய். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறார்கள். உன்னை நேரடியாகவோ அல்லது உன்னை மறைமுகமாகவோ பார்க்கப் போகிறார்கள்.
நீ அதை தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். பல கஷ்டங்களையும் பல இன்னல்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து களைத்தெடுத்து உனக்கான நன்மைகளை கொடுக்க இவர்கள் முடிவெடுத்து வருகின்றார்கள். இவர்களினுடைய ஆத்மாவானது உன்னுடைய இல்லத்திற்கு வருவதை உன்னால் எப்படி புரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, நாளைய தினம் இவர்களுக்கு நீ பெரிதாக எதை வைக்கிறாயோ இல்லையோ, இவர்களுக்கு பிடித்த உணவுகள் பொருட்களை எல்லாம் நீ படைக்கிறாயோ இல்லையோ, ஒரு சொம்பு நீரை நீ அவர்கள் முன்னால் வைத்து நிச்சயமாக நாளை இரவு முடிந்ததும் நாளை மறுநாள் அந்த சொம்பு நிறைந்திருக்கின்றதா? நிச்சயமாக குறைந்திருக்கும். அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்றதை இப்படித்தான் உனக்கு உணர்த்துகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் நம்முடைய சூழ்நிலைகள் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் மாறி மாறி நமக்கு பிரச்சனைகளை தரும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆனால் ஒருவனுடைய இழப்பு என்பது யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒருவனுடைய இழப்பை நம்மால் எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் மீண்டும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வருகின்றது. சாயப்பா யோசிக்காமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டான் என்பதனை நீ உணர்கிறாய் அல்லவா? சாயப்பா சொன்ன விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இதுநாள் வரையிலுமே நீ பட்ட ஒவ்வொரு அவமான அவமானங்களுக்கும் நல்ல பதில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய இல்லத்தில் நாளைய நாளில் இந்த ஆத்மாக்கள் வந்து செல்லும்பொழுது எதிர்பாராத ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். இத்தனை நாளும் நீ ஏங்கி தவித்த விஷயத்திற்கு உனக்கு ஒரு முடிவு கிடைக்கும். சாயப்பா மீண்டும் ஒரு முறை உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். நாளைய தினத்தில் கட்டாயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் உன்னுடைய இல்லத்திலிருந்து இறந்து போனவர்கள் வருவது உறுதி. இரண்டாவதாக அவர்கள் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க பல முயற்சிகளை எடுக்கப் போவதும் உறுதி என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதற்கு துணையாக உன் சாயப்பாவும் நான் இருந்து அவர்களை வழிநடத்தவும் செய்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.